எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்க நம்புகிறேன். ஆமாம், குட் மீட்டிங்கும் வந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சார் டெக்னீஷியன்ஸ் என்னுடைய நேம்லாம் வெளியில் வர்றதுக்கே நீங்களாம் தான் காரணம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு நன்றி. And also to my producer and Guhan sir, and also to my director Hemnath Narayanan. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டீ கடையில் நின்றுட்டு ஃபஸ்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் தான் we came to know the seriousness of this movie. ஏன்னா எல்லாம் லைக் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கொடுத்தாகணும், அந்த ஹாரரில் சினிமேட்டிக் ரேஷியோவும் இருக்கணும். ஆனால் படம் ஃபுல்லாக பாயிண்ட் ஆஃப் வியூ மூவிலேயே நம்ம ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜானரையும் தொடணும். ஸோ அது ரொம்ப ஒரு டெக்னிக்கலி ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ எங்களால் எந்த ரிக்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியலை. ஏன்னா ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்களே இருந்தோம். ஸோ அதனால் நல்லா கஷ்டப்பட்டு ஒரு மூவியை நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அண்ட் டெக்னிக்கல் வைஸாக இது ரொம்ப is one of its kind genre. ஏன்னா இந்த இந்த ஜானர் இன்னும் யாரும் தொடலை, அது நம்ம தமிழ் cinema வில். ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இருந்து ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thanks lot.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அப்புறம் என்னோட வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். வந்திருக்க மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப மிகப்பெரிய நன்றி. அப்புறம் திரையுலக கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் எடிட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஹேம்நாத் நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து ஸ்டேஜ் மூலியமாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள்லாம் ஸ்டேஜ் ஏறி இருக்கோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம ப்ரொடியூசர் சார் பிரபாகரன் சார், அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோடய ஃப்யூச்சரில் வந்து ட்ராமா, ஆக்ஷன், கமர்ஷியல் இப்படி ஏகப்பட்ட படங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் வரலாம். பட் இந்த மாதிரி ஒரு படம் நான் ஒர்க் பண்ணதை நினச்சா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நான் என்னோடய லைஃப்பில் ஒரு சில நிறையா டேரக்டர்ஸ் கூட நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து ஒரு தாக்கம் இருக்கும், பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி படம் பண்ணணும், மியூசிக் இல்லாமல் படம் பண்ணணும், இப்படிலாம் நிறையா தாக்கங்கள் இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சா எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் எல்லோரும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டைரக்டர் சார் வந்துட்டு அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இதுக்காக. இன்றைக்கி எங்கள் படம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக அந்த ஸ்டேஜில் பேசுகிறோன்னா அதுக்கு அவருடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் ப்ளஸ் அவருடைய அந்த என்ன சொல்கிறது பிளானிங் எல்லாமே தான் காரணம். ஸோ இது மூலியமாக எங்கள் எல்லாரும் லைஃபுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நான் ரொம்ப நல்லா நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.